எல்லாருக்கும் வணக்கமா. அம்மாவோட இந்த நகையை மட்டும் பெண் பிள்ளைகள் அணியவே கூடாதுமா. இந்த பதிவை பார்க்குறப்ப நிறைய பேர் குழப்பமா இருக்கும். ஒரு அம்மா இருக்காங்க அப்படின்றப்ப அவங்க ஏதாச்சும் நகை வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, அது எல்லாமே அவங்க பொண்ணுங்களை தான் சேரும் இல்லையாம்மா. வீடு எல்லாம் பையனுங்களை சேரும், நிலம் இதெல்லாம் இருந்தால் பையனுங்களை சேரும், அதில் கொஞ்சம் பங்கு வந்து பெண்களுக்கு கொடுப்பாங்க இல்லையாம்மா. ஆனால் தாயோட நகைகள் எல்லாமே பெண் பிள்ளைகள் தான் எடுத்துப்பாங்க இல்லையா. அப்படி தாயோட எந்த மாதிரி நகைகளை பெண் பிள்ளைகள் அணியவே கூடாதுன்றதை அந்த பதிவில் சொல்ல போகிறேன். ஒருவேளை அந்த தாய்க்கு வந்து மருமகள் இருக்காங்க அப்படின்றப்ப அவங்க கூட அணியவே கூடாது. முக்கியமாக மகளே அணியக்கூடாது அப்படின்றப்ப மருமகளும் அணியவே கூடாது, தெரிஞ்சுக்கோங்க சரிங்களா. அப்படி என்ன நகைகள் பார்க்கலாங்களா? இப்போ தாய் தந்தையர் ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த தந்தை திடீர்னு தவறிடுறாரு அப்படின்றப்போ அப்போ அந்த தாயோட தாலி நகைகள் இருக்கும்லம்மா, அந்த தாலி நகைகளை மருமகள் வாங்கவே கூடாது, ஞாபகம் வச்சுக்கோமா. அது மகளுக்கு தான் போய் சேரணும் சரிங்களா. தாலி நகைகளை அந்த கால் சவரம் அதெல்லாம் இருக்குல்ல, அது வந்து தாலி அந்த நகைகள் வந்து மருமகள் வாங்கக்கூடாது, மகளுக்கு தான் போய் சேரணும். இது ஃபஸ்ட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கோங்கம்மா. ஆனால் மாங்கல்யம் இருக்கு இல்லையா, அந்த தாலி, அந்த அம்மா அணிஞ்சிருக்க தாலி வந்து மகளுக்கோ மருமகளுக்கோ சேரவே கூடாது. மகன் அவருடைய அந்த அம்மாவோட பையன் இருக்காங்க இல்லையா, அந்த பையன் தான் கைகளில் போட்டுக்கணும். அந்த தாலி அப்படியே பண்ணக்கூடாது. அதை உருக்கி அந்த எவ்வளோ தாலி அவங்க போட்டிருக்காங்களோ அந்த தாலியில் ஒரு மோதிரமோ சின்ன ஏதோ அந்த குலதெய்வ கோவிலில் வேண்டிக்கிட்டு அது உங்கள் கையில் போட்டுக்கோங்க. இல்லை போட விருப்பம் இல்லாதவங்க குலதெய்வ உண்டியில் போட்டு விட்டுருங்கன்னா கண்டிப்பாக தாயோட மாங்கல்யம் மகனோட கையில் போய் சேரணும். மகன் இல்லை அப்படின்ற பட்சத்தில் தான் பெண்கள் வந்து அதை எடுத்துக்கணும். இல்லை அந்த அம்மாவே அந்த நகையை வந்து இருக்கிற வரையும் வச்சுக்கணும், அப்போ கொடுக்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. பையன் இருந்தாங்க அப்படின்றப்ப பையன்கிட்ட தான் கொடுக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரிமா மெட்டி இருக்கும் இல்லையா, அந்த மெட்டி கூட காலில் போட்டு வச்சுருப்பீங்க. அந்த மெட்டியை நீங்கள் யாருக்குமே கொடுக்கவே கூடாது. வெள்ளி இப்போ ரேட்டெல்லாம் அதிகமாயிருச்சு, என்னங்க வெள்ளியை போயிட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அப்போ என்ன தான் பண்ணுறதுன்னா அந்த வெள்ளியை உருக்கி உங்களுடைய பேரன்மார்கள் இருப்பாங்க இல்லையா, பேத்திமார்கள் பேரன்மார்கள், அவங்களுக்கு காப்பாகவோ வெள்ளி காப்பு வெள்ளி மோதிரம் மாதிரி பண்ணி போட்டுடலாம். அதே மாதிரி அப்படி இல்லை எனக்கு போட விருப்பம் இல்லைன்னு சொல்கிறவங்க நீங்களாக ஏதாச்சும் பண்ணி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்றப்ப நீர்நிலையில விட்டுறணும். இதை வந்து மகளுக்கோ மகனுக்கோ மருமகளுக்கோ கொடுக்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் கையால் அதை நீங்கள் உங்களுடைய தாலி நகைகளையும் உங்களுடைய மாங்கல்யத்தையும் முக்கியமாக உங்கள் மெட்டியையும் கொடுக்கக்கூடாது உங்கள் கையால் யாருக்கும், சரிங்களா. சரி, இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க அப்படின்றப்போ ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல அதை நீங்கள் ஃபுல்லாக ஒரு வருஷம் வரையும் அது யாருமே தொடவே கூடாது, இந்த பொருளை யாருமே தொடவே கூடாது சரிங்களா. ஒரு வருஷம் கழித்து அந்த எல்லா சம்பிரதாயங்களும் முடிஞ்ச பிறகு ஒரு பால் ஒரு டம்ளர் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. அதில் ஃபுல்லாக ஒரு டம்ளர் பால் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு அரை மணி நேரம் அந்த நகைகள்லாம் பாலில் ஊறணும். ஒரு அரை மணி நேரம் அது வந்து மஞ்சள் தண்ணியில் ஊறணும். இது ரெண்டுத்தில் இருக்கும்போது அந்த பொருள் மேலே இருக்க தோஷம்லாம் நீங்கும். அந்த பொருள் மேலே இருக்கிற அந்த எல்லா இதுவும் நீங்கிட்டு அந்த பாலில் ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த தாலியில் இருந்த மாங்கல்யத்தை தவிர அந்த மற்ற உருக்களை வந்து மகளுக்கு கொடுக்கலாம். மாங்கல்யத்தை பையன்கிட்ட கொடுக்கணும். நீங்கள் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த விஷயங்களை பண்ணிட்டு தான் கொடுக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? யார் இப்போ ஒரு வேளை எனக்கு மகனே இல்லை, அப்போ என் நகைகளை என்ன பண்ணுறது அப்படின்றப்ப நீங்கள் வச்சுக்கோங்க. நீங்கள் வச்சுக்கிட்டு அதை நீங்கள் அந்த நகையாக கொடுக்காம மேலே ஏதாச்சும் காசு போட்டு அவங்கள வேற நகையாக மாற்றிக்க சொல்லுங்கள். இது ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா? சரி, இது மாதிரி நீங்கள் அந்த டேரெக்டாக அந்த நகையை கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்றப்போ அவங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வருமா. இப்போது நம்ம ஒரு நகையை ஆசையாக வாங்குறோன்னு வச்சுக்கோங்க, அந்த மாங்கல்யம் மேலே நம்மளுக்கு எவ்வளோ ஒரு ஆசை இருந்திருக்கும், அது கட்டும்பொழுது நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும், எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்திருப்போம். அதே நம்ம கையை விட்டு கழண்டு போயிட்டு அவங்க இன்னொரு நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க தான், நம்ம ரொம்ப விருப்பமானவங்க தான், அவங்க கையில் இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்கம்மா, நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? எல்லாருக்குமே இருக்கும், இருக்காது என் பையன் தான் யாரும் சொல்ல முடியாது, கண்டிப்பாக கஷ்டமாக இருக்கும் யாருக்கும் இருந்தாலும். அதனால நீங்களே பண்ணி போட்டுக்கோங்க. இல்லைன்னா மனசார கொடுக்குறீங்க அப்படின்றப்ப அது மேலே நகையை போட்டு வேற நகையை மாற்றி கொடுக்கணும், சரிங்களாம்மா? இந்த பதிவில் தெரிஞ்ச விஷயங்களை சொல்லிட்டேன். அதே மாதிரிம்மா இப்போ ஒருத்தவங்க வந்து பிடிச்சி ஒரு புடவை வாங்குறாங்க அப்படின்றப்ப அதை பக்குன்னு போய் இன்னொருத்தவங்க எடுத்துக்கவே கூடாதுமா. அது ரொம்ப தவறான விஷயம். அவங்க பிடிச்சு கொடுத்தாங்கன்னா அதை வந்து போட்டுக்கலாம். அவங்க வந்து கொஞ்சம் இப்போ நீங்கள் உங்களுடைய பொருள் யாருக்குன்னா கொடுக்க சொன்னால் கொடுப்பீங்களாமா? ஐயோ என் கணவர் வாங்கி கொடுத்தாரு, ஐயோ என் நிச்சயதார்த்த புடவை அப்படின்னு யோசிப்பீங்க. அதே மாதிரி மற்றவங்களை டக்குன்னு போய் கை வச்சு எடுக்கவே கூடாது. அவங்களுடைய உரிமை இல்லாமல் யாருக்கிட்டையும் சண்டை போட்டு அதை வாங்கவே கூடாதுமா. ஏதோ இந்த பதிவில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் சொல்லிட்டேம்மா. வேறு ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் எனக்கு தெரியாத விஷயங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கம்மா, நான் தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.